Hi friends, welcome back to hami's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிம்பிளாக ஈஸியாக சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பட்டன் அழுத்திடுங்க. தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு வாணல் எடுத்துருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு அதோட ஒரு கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் வாஷ் பண்ணி நம்ம சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலையும் சிக்கனும் ஒரு நிமிஷம் அளவுக்கு பிடிச்சி வேகிற அளவுக்கு நம்ம இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, இதையெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த 3 மசாலாவும் கறியில் பிடிச்சி வேகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் பெரட்டி விட்டுறலாங்க. இப்போ வந்து சைட் பை இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து பேஸ்டாக்கி எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் ஒரு பூண்டு, ஒரு கொஞ்சோண்டு இஞ்சி சேர்த்து அதையுமே தனியாக பேஸ்டாக்கி அரைச்சி வச்சுக்கலாங்க. அதோட 2 தக்காளியும் கொஞ்சோண்டு தேங்காய், ஒரு பட்டை கிராம்பு சேர்த்து அரைச்சி தனித்தனியாக வச்சிடலாம். இப்போ வந்து இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதையும் கிளறி விட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டால் போதும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே வீட்டில் அரைச்சது, தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாமே. இதையெல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அரைச்சி வச்சுன்னு சொல்லிங்களா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. பாருங்கள், அந்த பச்சை வாடை போகட்டும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கறியில் இறங்குற வரைக்கும் கிளறி விட்டாச்சு. இப்போ அரைச்சி வச்சோன்னு சொல்லிங்களா வெங்காயம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுடலாம். இது ஒரு 2 நிமிஷம் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு கிளறி விட்டால் போதும். இப்போ 2 தக்காளி, ஒரு பட்டை கிராம்பு, அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு அரை மூடி சொன்னோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அரைச்சி வச்ச விழுது எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு காரம் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உப்பும் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து இதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் கிளறி விட்டோம்னா போதுங்க. அந்த மசாலாக்கள்லாம் பச்சைதாக அரைச்சதுனால அந்த வாடையெல்லாம் போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு தண்ணி இப்போ எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ கறி ஆல்ரெடி முக்கால்வாசி வெந்துருச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். அந்த குழம்போட பச்சை வாடை போனால் போதும். கறி வேகவும் அது கொதிக்கவும் கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதே மாதிரி கிளறி விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிட போகிறேன். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வைக்க போகிறேன். ஹை ஃப்ளேமில் வைக்கல, மீடியம் ஃப்ளேமில் வச்சா அது கொதித்து வர கரெக்டாக இருக்குங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பட்டன் மட்டும் கொடுங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ஆயில் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. மீடியம் ஃப்ளேமில் வச்சாச்சு. குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு, இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you.